Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு வித்தியாசமான ருசியில் ஒரு கத்திரிக்காய் புளிக்காய்ச்சல் வந்து செய்ய போகிறோங்க. இந்த வந்து சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும், கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு புளிக்காய்ச்சல் செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நான் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணாமல் அப்படியே தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கோங்க. இதுக்கு வந்துட்டு இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடல் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுத்து வந்து நம்ம தட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. பூண்டும் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்தி வெங்காயத்தோடவே தட்டிட்டேங்க. வதங்கட்டும். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நிமிஷம் வந்து நம்ம இருக்கட்டுங்க, மூடி போட்டுடலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்கிற மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து நல்லா கத்திரிக்காயில் பிடிக்கும். மூடி போட்டுடலாங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. கத்திரிக்காய் வச்சு ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி இருக்குது பார்த்தீங்களா?
டைமில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த வந்து கத்திரிக்காய் நல்லா வேகு வெந்து வரட்டுங்க. கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லாவே வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லாவே வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்குமே இந்த குழம்பு வந்து நம்ம வெளியில் வச்சு சாப்பிட்லாங்க. கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நம்மளை ஒரு அட்டகாசமான சுவையில் ஒரு அருமையான கத்திரிக்காய் புளிக்காய்ச்சல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாங்க. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அரை ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. இது வந்து இந்த புளிப்பு காரத்தை எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்த்துறதா இருந்துச்சுனாலும் ஒரு அரை துண்டு வெல்லம் சேர்த்திக்கலாங்க. நமக்கு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம வெந்தயம் கடுகு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்குறேங்க. அது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போதுங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உங்களுக்கு இப்படி கலக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் குழம்பு எல்லாமே எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சாதத்தில் போட்டு பசைஞ்சாலே நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு தட்டு சாதம் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகட்டுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நம்மளுடைய கத்திரிக்காய் எல்லாம் நல்லா குழைய வெந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இதுதாங்க நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.